C V Shanmugam, முன்னாள் அமைச்சர் சி வி சண்முகம், தண்ணி போட்டே உளர்ற சி வி சண்முகம் இன்னைக்கு தண்ணி இல்லாமலே உளறி இருக்கிறார். என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, ஆளுக்கு ஒரு பொண்டாட்டி இலவசமா கொடுப்பாங்களாமா. அதுவும் யாருக்கு, யாரெல்லாம் அவங்களுக்கு ஓட்டு போடுறாங்களோ அவங்களுக்கெல்லாம் ஒரு பொண்டாட்டி இலவசம். அதுவும் ஏதோ ஒரு கட்சி கொடுத்தா கொடுக்குமாமா, எந்த கட்சின்னு தெரியல. ஆனாலும் ரொம்ப அழகா தாங்க பேசியிருக்கிறாரு அவரு. இது ஏதோ சண்முகம் பேசிட்டாருன்னு நினைச்சு ஷாக் ஆயிக்காதீங்க. இது இங்க இருக்கிற ஒவ்வொரு ஆண்களும் பேசுறதுதான். அவங்கள பொறுத்த வரைக்கும் பெண் என்பவள் யார் யார் தெரியுமா? அவதான் பெண்ணாச்சே. அப்புறம் அவளை பத்தி நம்ம எதுக்கு யோசிச்சுட்டு? இங்க பெண்ணுக்காக பேசுற ஏதோ ஒரு மதம் இருக்கா? ஆணுக்கு மதம் புடிச்சா பெண்ணுக்கு என்ன நிலைமைங்கிறது பில்கிஸ்மா பில்கிஸ் பானு வழக்குல இருந்து எல்லாத்துக்கும் தெரியும். ஆனா சி வி சண்முகம் சொல்றாரு, இந்த தமிழ்நாட்டுல டிவி மிக்சி கிரைண்டர் கொடுத்த மாதிரியே ஆளுக்கு ஒரு பொண்டாட்டி கொடுத்தாலும் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்றாரு. டிவி மிக்சி கிரைண்டர் ஃபேனு இது எல்லாமே வெல்ஃபேர் ஸ்கீமுங்க, எல்லாமே சமூக நல திட்டங்கள். ஆனா பொண்டாட்டியை கொடுக்கறது சனாதன திட்டம் தானே, அது எப்படி சமூக நல திட்டத்துக்குள்ள வரும்? அதுதானே. அதிமுக என்ன திராவிட கட்சியா? நாங்க தான் சொல்லிக்கிட்டே இருக்கோமே, அதிமுக ஒரு அதிமுக தாங்க. உடனே யாராவது ஓட ஓடி வந்து அப்ப பொன்முடி அப்படின்னு கேட்டீங்கன்னா, பொன்முடி என்ன திராவிட கட்சியா? இங்க இருக்கிற ஆண்களுக்கு பெண்கள் வரும்போது எல்லாத்துக்கும் பிடிச்ச ஒன்னா இருக்கிறது சனாதனம் தான்.
ஆயிரம் ரூபாய் தருவாரு, பொங்கல் பரிசு தருவாரு, லெட்டர் தருவாரு, லேப்டாப் கொடுப்பாரு, மிக்சி கிரைண்டர் மிக்சி கிரைண்டர் கூட கொடுப்பாரு, கொடுத்தா ஆடு மாடு கொடுப்பாரு, இல்லை எல்லாருக்கும் ஒரு பொண்டாட்டி கூட கொடுப்பாரு. எல்லாருக்கும் ஒரு இலவசம். ஓட்டு போட்டா ஆளுக்கு ஒரு இலவசம், ஒரு மனைவி இலவசம் கூட சொல்லுவார்.
ஆனா ஆர்வ கோளாறுல யாராவது எங்க தமிழ் தேசிய சீமானுக்கு அப்படி இல்லைன்னு சொல்லிடாதீங்கப்பா. ஏன்னா தமிழ் தேசிய சீமான் சூத்திரனே இல்ல அப்படின்னு சொல்ற சனாதனவாதி. அவரு பெண்களை பத்தி என்னெல்லாம் பேசியிருக்காருன்னு ஏதாவது சொல்லலாம்னு பார்த்தா அது லிஸ்ட் ஏகப்பட்டது இருக்குதுங்க. இதுல மன்னிப்பு கேட்டு தண்டனை பெற்றது பொன்முடி மட்டும்தான். பெண்களை பத்தி பேசின யாருமே இது வரைக்கும் மன்னிப்பு கேட்டதில்ல. எங்க அண்ணா ஆராசா பழனிசாமியின் பழனிசாமியின் தாயாரை பற்றி நான் தவறாக பேசவில்லை, ஒருவேளை அது தவறா கன்வே ஆகி உங்கள் மனம் புண்பட்டிருந்தா அதுக்கு மன்னிப்பு கேட்டுக்கிறேன்னு சொன்னாங்க. இது ஆணாதிக்க சிந்தனையில வர வார்த்தைகள் தான். ஆனா ஏதோ ஒரு இடத்துல அதை உணர்ந்து திருந்தணும்ல, அதுக்கு பேருதான் திராவிடம். எங்க திராவிடம் எப்பவுமே என்ன பண்ணுங்கிறது எங்களுக்கு நல்லாவே தெரியுங்க. அதனாலதான் அதிமுகவை நாங்க எப்பவுமே திராவிட கட்சின்னு சொன்னதே கிடையாது. சி வி சண்முகத்துக்கு இந்த பேசின வார்த்தை எங்கேயாவது உறுத்தி இருக்குமான்னு யோசிச்சு பாருங்க. ஒருவேளை ஆணாதிக்கம் இல்லாத ஒரு ஆள் தான் சி வி சண்முகமா இருந்திருந்தாருன்னா அவர் என்ன சொல்லியிருந்திருக்கணும்? ஓட்டு போடுற எல்லா ஆண்களுக்கும் ஒவ்வொரு பொண்டாட்டி இலவசம். ஏன்னா இங்க ஆண்கள் மட்டும்தான் ஓட்டு போடுறாங்களா, பெண்கள் ஓட்டு போடுறது இல்லையா? போன தடவை உங்க வைஃப் ஓட்டு போட போயிருப்பாங்கல்ல சார், அவங்களுக்கு எதை ஃப்ரீயா கொடுக்கலாம்னு சொல்லுங்க சார். உடனே இவரு செஞ்ச தப்புக்கு அவங்க மனைவிய பேசாதீங்க அப்படின்னு சொன்னா அது தப்புதான். சரி ஒண்ணு பண்ணுவோம், இங்க பெண்களுக்கு எல்லாத்துக்கும் இப்ப ஓட்டுரிமை இருக்கு சார், அதை மறந்துட்டீங்கன்னு நினைக்கிறேன். அவங்களுக்கு என்ன கொடுக்கலாம்னு சொல்லுங்க. ஆட ஆமால, கிரைண்டர் கிரைண்டர் பெண்களுக்கு தான், மிக்சி பெண்களுக்கு தான், டிவி பெண்களுக்கு தான், ஃபேனு பெண்களுக்கு தான், ஆனா பஸ் பெண்களுக்கு தான். ஆமா ஆமா, ஆண்களுக்கு ஒண்ணுமே ஃப்ரீயா கொடுக்கல. கரெக்ட் தான் சண்முகம் சார், கரெக்ட் தான் சார். நீங்க உரிமை குரல் எழுப்புறீங்க அப்படின்னு இருந்தாலும் நீங்க இப்படித்தானே கேட்டிருக்கணும். ஆண்களுக்கும் கிரைண்டர் கொடுங்க, ஆண்களுக்கும் மிக்சி கொடுங்க, ஆண்களுக்கும் ஃபேன் கொடுங்க, ஆண்களுக்கும் கிரைண்டர் கொடுங்க. ஏன் சார் எதுவும் கிடைக்காத மாதிரி பொண்டாட்டிய கேக்குறீங்க? ஏன் உங்களால மாவாட்ட முடியாதா? தோசை சுட முடியாதா? சட்னி அரைக்க மாட்டீங்களா? பசிக்காதா சார்? நீங்க சாப்பிடவே மாட்டீங்களா? ஆனா உங்களுக்கு ஃப்ரீயா கொடுக்கும் போது மட்டும் பொண்டாட்டி வேணும். ஏன் ஆடு வேண்டாம், மாடு வேண்டாம், இடம் வேண்டாம்? எப்படி சார், எப்படி பொண்டாட்டிய மட்டும் கேக்குறீங்க? இங்க பாருங்க, உங்களை மாதிரியே இன்னொருத்த முதல்லயே பேசியிருக்கான். ஐயோ சார், அவரா பேசல சார், அவரு பொண்டாட்டி பேசினதான் அவரு பேசினாரு. நீங்களும் அது ஓட்டு போடுறவங்களுக்கு கொடுங்க கொடுப்பாங்க அப்படின்னு தான் சொன்னீங்க. ஆனா அவரு அல்ல, அவரு பொண்டாட்டி மாமா எல்லாம் உனக்குத்தான் மாமா, நீ கேம்பெயினுக்கே போக வேணாம் அப்படின்னு பொண்டாட்டி சொன்னதா சொன்னாரு. ஃபுல் டைமா இங்கே இரு, நீ ஏன் ஓட்டு கேட்க போற, ஒய் ஒய் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆனா யாரு வராம நான் பாத்துக்கிறேன் மாமா. அது யாருன்னு கேக்குறீங்களா? யாருன்னு உங்களுக்கு தெரியாதா? இருங்க, எப்படி சொல்றது உங்ககிட்ட சொல்றப்ப ஏன் சொன்னா உங்களுக்கு டக்குன்னு புரிஞ்சு போயிரும். ஆஹ் ஆஹ் இயேசுவின் சீடர், அதுவும் பதிமூணாவது சீடர், போன வாரம் தான் பட்டம் வாங்கிட்டு வந்திருக்கிறாரு. இயேசு இவரை கண்டடைஞ்சிருக்காருங்க, இவரையே பார்த்து தேடி கண்டுபிடிச்சு அறிஞ்சிருக்காருங்க. சார் நீங்க பேசாம சீமாங்கட்சிக்கு போயிருங்க சார். அங்க இருந்து இதெல்லாம் பேசுனீங்கன்னா தான் யாருமே உங்களை கேள்வி கேட்க மாட்டாங்க. அங்க போயிட்டீங்கன்னா இதெல்லாம் உங்களோட பிறப்புரிமையா மாறிடு சார். ஏன்னா அவர் தான் சனாதனமே இல்லைன்னு சொல்றாளாச்சே. நீங்க இந்த திராவிட கட்சிகளுக்கு பே- பேர்ல இருந்தீங்கனாலே நாங்க அதுக்கெல்லாம் கேள்வி கேட்டு தாங்க சார் இருப்போம். ஏன் தெரியுமா? திராவிடம் பெண்களை கேள்வி கேட்க சொல்லி கொடுத்திருக்கு. யாரையெல்லாம்? எங்களை கேலி பேசுறவனையெல்லாம். எவனாதும் தன்னை ஆண் அப்படிங்கிற திமிரோடு ஆணாதிக்க சிந்தனையோடு பொண்டாட்டி எல்லாம் ஃப்ரீயா கொடுப்பாங்கன்னு சொன்னாலும் பேசுவோம், எல்லாம் உன் பொண்டாட்டி தான் சொன்னாலும் பேசுவோம். ஏன்னா இது திராவிட இயக்க சிந்தனை மரபு சார். உங்களுக்கெல்லாம் தமிழ் தேசியம் தான் சார் கரெக்ட். அங்க போங்க சார், பிரச்சனையே இல்ல சார். அப்படியெல்லாம் இல்ல, நான் திராவிட கட்சியில தான் இருப்பேன் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா சார் மன்னிப்பு கேட்கணும். பேசுனது தப்புன்னு மன்னிப்பு கேட்கணும். பொன்முடி கேட்ட மாதிரி, அண்ணன் ஆ ராசா கேட்ட மாதிரி திராவிட கட்சியிலேயே இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா மன்னிப்பு கேட்கணும் சார். இந்தாருங்க, நான் சண்முகங்க, அமைச்சருங்க, நான் ஆண்க அப்படின்னு எல்லாம் சொன்னீங்கன்னா அப்போ உங்களுக்கு தமிழ் தேசியம் தான் கரெக்ட். அங்கதான் அங்க இருக்கிற பெண்களும் கேட்க மாட்டாங்க, அங்க இருக்கிற ஆண்களும் கேட்க மாட்டாங்க. ஏன் ரொமான்ஸ பார்த்துதான் இந்த கட்சியில இத்தனை பொம்பளைங்க வந்து சேர்ந்திருக்காங்கன்னு மேடை போட்டு மயக்க பிடிச்சு பேசுறப்ப கூட ஆனா அவ்வளவு ஏன் சார் சுத்தி பொம்பளை பிள்ளைங்களே உட்கார வச்சு நடுவுல உட்கார்ந்து நான் என்ன குச்சிக்குள்ள உட்கார பிள்ளையவா தூக்கிட்டு போய் அப்படின்னு ஆண் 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 ஆதிக்க சிந்தனையோட ஒருத்தன் வெண்ண வெட்டி மாதிரி பேசிட்டு இருக்கும் போது பொம்பளைங்கள் அங்க மூணு தானே உட்காந்துட்டு இருந்தாங்க. அப்படி பார்க்கும்போது அங்கதான் சார் கேள்வி வராது. நீங்க அந்த கட்சியில உட்கார்ந்து பேசுனீங்கன்னா யாரு சார் உங்களை கேள்வி கேட்க போறா? இல்லைன்னா நீங்க கூட்டணி கட்சியில இருக்கீங்களே பாஜக, அங்க போயிருங்க, அங்கேயும் யாரும் உங்களை கேள்வி கேட்க மாட்டாங்க. ஆனா அங்க அவங்கள பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இதுக்கான அத்தனை உரிமையும் இருக்கு. ஆனா அங்கெல்லாம் போனீங்கன்னா பெண்களை இது இல்லைங்க, லிமிட்டே இல்லாம பேசலாம். அங்கெல்லாம் அளவே இல்ல சார், அன்லிமிட்டடா எவ்வளவு வேணா பேசலாம். பிறப்புரிமை சார் அதெல்லாம், birth sir, birth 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 right sir அதெல்லாம். ஆனா அதிமுகல இருந்துட்டு கூட இதெல்லாம் பேசக்கூடாது சார், தப்பு சார். நீங்க பண்ணது ரொம்ப தப்பு சண்முகம் சார். இப்பவும் சொல்றேன் சார், இது உங்களையும் அறியாமல் உங்க மரபு சிந்தனையிலிருந்து வந்த வார்த்தை. இந்த வார்த்தையை அழிக்கணும்னா நீங்க மனசார மன்னிப்பு கேட்டாகணும். ஏன்னா இந்த வார்த்தைகள் எல்லாம் இந்த இந்திய மண்ணுல ரெண்டாயிரம் வருஷமா சகஜமா புழங்கிக்கிட்டு இருந்த வார்த்தை சார். இப்படி புழங்கிக்கிட்டு இருந்த வார்த்தையில ஒரு வார்த்தையை தான் நீங்க இப்போ ஒப்பிச்சிருக்கீங்க. இது நீங்க பேசுனது தப்புன்னு நீங்க உணர்ற அளவுக்கு கூட இந்த சமூகம் உங்களுக்கு கத்து கொடுக்கல. ஏன்னா அதுக்கு பேருதான் சார் சனாதனம். அதனாலதான் சொல்றேன், மன்னிப்பு கேட்டு திராவிடத்துக்குள்ள வந்துருங்க. சண்முக சாரை மட்டும் நம்ம பர்டிகுலரா எடுத்து பேச வேண்டிய அவசியம் இல்லைங்க. இது எல்லாத்தோட வாயில இருந்தும், அதாவது எல்லா ஆண்களோட வாயிலிருந்தும் இயல்பா வர வார்த்தை. அவங்களுக்கு ஏதாவது ஃப்ரீயா வேணும்னா அது பொண்டாட்டி மட்டும்தான். மிச்ச பொருட்கள் எல்லாமே அவங்க பொண்டாட்டிகளுக்கு. அப்படியே அந்த கிரைண்டர்ல மாவு அரைச்சு, மிக்சியில சட்னி அரைச்சு, தோசை ஊத்தி, டிவி போட்டு, ஃபேனை போட்டு விட்டு மாமாவுக்கு ஊட்டி விடணும். ஏன்னா இந்த நாலு பொருளும் உங்க வசதிக்கு, பொண்டாட்டி அந்த மாமா வசதிக்கு. இத சண்முகம் தெரிஞ்சு அதை பேசணும்னு பேசினாருன்னு நாங்க சொல்லலைங்க. அது நார்மலா அவர் வார்த்தை அவர் வாயில இருந்து வருது. அவரு மட்டும் இல்ல, எல்லாத்தோட வாயில இருந்து அது வரும். இனிமே அதெல்லாம் யார் வாயில இருந்து வரக்கூடாதுன்னா நம்ம எல்லாரும் படிக்கணும். ஆண்கள் எல்லாம் திராவிட சிந்தனையில வர அரசியலை படிக்கணும். பெண்கள் நம்ம என்ன படிக்கணும் தெரியுமா? பெண் ஏன் அடிமையானாங்கிற அந்த புத்தகத்தை படிக்கணும். நம்ம எல்லாரும் அந்த புத்தகத்தை படிச்சோம்னா சண்முகம் பேசினது தவறுன்னு தெரியாம தான் அவர் பேசினாருங்கிறது புரியும். அதனால நாமெல்லாம் பெரியார் எழுதுன பெண் ஏன் அடிமையானால படிப்போம். அவங்கெல்லாம் பெரியார படிக்கட்டும். சண்முகம் சார் மனசார மன்னிப்பு கேட்டுட்டு பெண் ஏன் அடிமையானால பெரியார மொத்தமா படிக்க ஆரம்பிங்க சார். புன்னகையோட படிக்க ஆரம்பிங்க சார். வாழ்க்கை இனியாவது நல்லா இருக்கட்டும். ஃபைனல் பஞ்ச் உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லட்டுமா சார்? நீங்க சின்னம்மாவை அம்மாவாக்காம விட மாட்டோம் அப்படின்னு சொன்ன வார்த்தை எங்களுக்கெல்லாம் தப்பா படல, ஆனா உங்க கூட இருக்கிறவங்களுக்கெல்லாம் தப்பா பட்டுச்சுல்ல. அதுதான் ஆணாதிக்கம்னு சொல்றது. நீங்க சொன்னது சின்னம்மாவை முதல்வர் ஆக்கு ஆக்குவோம், அதாவது அம்மா மாதிரி முதல்வர் சீட்ல உட்கார வைப்போம்னு சொன்ன வார்த்தை தான் அது. ஆனா அந்த வார்த்தை இந்த சமூகத்துல எப்படி பேசப்பட்டுச்சு, எப்படி புரிந்து கொள்ளப்பட்டுச்சுன்னு உங்களுக்கு தெரியும்ல. அந்த புரிதல் இருந்தா மனசார மன்னிப்பு கேளுங்க வருத்தத்தோட. இதை நாங்க உங்ககிட்ட புன்னகையோட தான் சொல்றோம். நம்ம புன்னகை சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம்.